ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சென்சிட்டிவான டாபிக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால நான் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுகிறேன். இல்லைன்னா நான் அதை பற்றிலாம் நான் பேச மாட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி லட்டு விவகாரத்தை பற்றி பேச சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்பிக்கையில் நான் எப்போவுமே தலையிட மாட்டேங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா எனக்கு நம்பிக்கை, இன்னொருத்தவங்களுக்கு அவ நம்பிக்கை. ஓகேவா? அது மாதிரி அவங்களோட நம்பிக்கை எனக்கு அவ நம்பிக்கையாக இருக்கலாம். அதனால கடவுள் விஷயங்கள் நான் ரொம்ப டெப்த்தாக என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். அவங்கவுங்களுக்கு விருப்பமானதை அவங்கவுங்க என்ன செஞ்சுட்டு போட்டோம், கும்பிட்டுட்டு போட்டோம், சாப்பிட்டுட்டு போட்டோம், ஏதோ அவங்க பண்ணிட்டு போட்டோம்னு நான் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எனக்கு எதிராக வரும்போது நான் அதுக்கு கொஸ்டின் கேட்பேன். சரியா? அது மாதிரி இப்போ திருப்பதி லட்டு விவகாரத்தில் அந்த திருப்பதி தேவஸ்தானம் நினச்சா ஒரே நாளில் என்ன செய்யலாம், இந்த பிரச்சனை எங்கிறத ஆரம்பித்து அதை எப்படி முடிக்கலாங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை என்ன செய்யலை, முடிக்கிறதுக்கான இது வந்து தெரியலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு டெண்டர் விட்டுருப்பாங்க. ஓகேவா? இந்த லட்டு செய்யக்கூடிய இடத்துக்கு கண்டிப்பாக என்ன செய்யிருப்பாங்க, மூலப்பொருட்கள் எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு இடங்கள்லேருந்து டெண்டர் விட்டுருப்பாங்க. இந்த டெண்டர் யார் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க, எந்தெந்த நிறுவனங்கள் இதிலெல்லாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை தயாரித்து அவங்கக்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் வச்சாலே என்ன ஆயிரப்போகுது, இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிட போகுது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து கடவுளுக்கு ஏதாவது பரிகாரமோ ஏதோ சம்திங் செஞ்சு அந்த புனித தன்மையை மறுபடியும் என்ன செஞ்சுக்கலாம், அதை மீட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம யாருமே என்ன செஞ்சுக்கல, அதை பண்ணவும் இல்லை. இன்றைக்கி வந்து இந்த கோயிலில் எப்படி பிரச்சனை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு கலகலகலன்னு சிரிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தான் இருக்கே தவிர, ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதுக்கு யாருமே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, லட்டு சாப்பிட்றவங்களெல்லாம், திருப்பதி லட்டு சாப்பிட்ருக்கவங்கள எல்லாரையும் வந்து எல்லாரும் என்ன செய்கிறாங்க, நல்லா கிண்டல் பண்ணி தான் நம்ம ரீல்ஸு வீடியோஸ் எல்லாமே பார்க்குறோம். நான் கூட நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். இப்போ எல்லாருமே நம்ம ஒன்று தானே, எப்போவுமே நம்ம எல்லாருமே ஒன்று தாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஓகேவா? அதான் நீங்கள் திருப்பதி லட்டு சாப்பிட்டுட்டீங்கல்ல, அதாவது அதில் வந்து இருக்கக்கூடிய மாமிச கலவையை வச்சு அவங்க என்ன செய்கிறாங்க, இதை பற்றி கிண்டல் கேலி எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஓகேவா? அதை மட்டும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. என்னதான் இருந்தாலும் கடவுள். ஓகேவா? கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை நம்ம என்ன செஞ்சு தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். ஓகேவா? ஸோ அதனால கடவுள் விஷயங்களை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, கொச்சப்படுத்தக்கூடாது. அந்த கடவுளை நம்புறவங்களே நம்ம என்ன செய்யக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. சரியா? இதுதான் என்ன பற்றின உள்ள ஒரு தனிப்பட்ட கருத்து. சரியா? ஆனால் இன்னைக்கு வந்து இந்த திருப்பதி லட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு அரசியலை என்ன செய்கிறாங்க, பண்ணுறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கிறதா இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு வந்து கடவுள் விஷயங்கள் எல்லாமே கமர்ஷியல் விஷயங்களா மாறிட்டு. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோயில்கள்லையுமே மோஸ்ட்லி என்ன இருக்க மாட்டாங்க, கடவுள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய அக்கப்போரை பார்த்தா அவரே என்ன செஞ்சிருப்பாரு, ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்பாரு, போயிருப்பாரு. ஓகேவா? நம்மளுக்கு இதை பற்றி பேசணும்னா நம்ம நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். இதுதான் திருப்பதி லட்டை பற்றின உள்ள இதுக்கு வந்து நான் சொல்கிறது. சரியா? இதில் வந்து குற்றம் குறைகள் இருந்துச்சுன்னா அண்ணன், தம்பி, அக்காமார்கள், தாய்மார்கள் எல்லாரும் என்ன செஞ்சுக்கணும், மன்னிச்சுக்கணும். ஓகேவா? நான் எப்போவுமே கடவுள் விஷயங்களை ரொம்ப டெப்த்தாக போய் அதை ஆராய மாட்டேன். சரியா? ஏன்னா அப்படி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா மனிதம் மனித நேயம் இந்த ரெண்டும் நல்லா இருந்தாலே கடவுளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஓகேவா? கடவுள் இந்த உருவத்தில் தான் இருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்கன்னு வந்து யாரும் பார்த்தவங்களும் கிடையாது, பார்த்துட்டு வந்த யாரும் நம்மளுக்கு சொன்னவங்களும் கிடையாது. ஓகேவா? அது வந்து ஒரு உணர்வு. அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், செயல்பட்டுக்கணும். இதை வந்து இனிமேலும் இந்த மாதிரியான தவறுகள் எந்த கோயில்களா இருக்கட்டும், அப்புறம் வந்து மசூதியா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், எங்கேயுமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுங்கிறது என்னோட விருப்பம். ஓகேவா? ஸோ இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. இதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து தான். சரியா? அது மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் திருப்பதி லட்டெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடவுள் டு கமர்ஷியல் வரும்போதே அது வந்து கலப்படம் ஆயிடுச்சு. என்னன்னா திருப்பதி லட்டுல வந்து முன்னாடி நான் சின்ன வயசுல சாப்பிடும்போது அந்த லட்டுல வந்து என்ன இருக்காது, கற்கண்டு வந்து முழுசு முழுசா கிடக்காது. ஆனால் இன்னைக்கு வாங்கக்கூடிய லட்டுல பாதி இதுதான் கிடக்கு, அந்த கற்கண்டு தான் கிடக்கு. ஸோ அந்த கற்கண்டு வந்ததுலேருந்தே அந்த லட்டு என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேங்க. ஆனால் ஒரு காலத்தில் நல்லா விரும்பி சாப்பிட்டேன். சரியா? அடுத்தது அதே மாதிரி சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருக்கக்கூடிய அரவணை பாருங்க. முன்னாடி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அந்த டின்னு. ஓகேவா? அந்த டின்னை பார்த்தாலே நம்மளுக்கு எல்லாமே எச்சு ஊறும். ஐயப்பனே நம்மளுக்கு நேரில் வந்து கொடுத்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த டேஸ்டெல்லாம் இல்லவே இல்லை. அதாக இருக்கட்டும், அங்கே கொடுக்கக்கூடிய அப்பமாக இருக்கட்டும், அவ்வளோ வந்து என்னது இல்லை, அந்த ருசி வந்து போயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கடவுள் எல்லாமே என்ன மாறிட்டாங்க, கமர்ஷியலாக மாறிட்டாங்க. இதுதான் என்னோட கருத்து. ஓகேவா? கடவுள் வந்து தூண்லேயும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எல்லோரோட தூய உள்ளத்திலும் இருப்பார். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.